அற்புதமான தலைப்பும் ஆழமான கருத்தும். இப்பொழுது அந்த சந்திரனின் அருட்செல்வம் என்ற கதையை சிறுகதையாக எழுதுகிறேன். சந்திரனின் அருட்செல்வம். தென்னிந்திய தமிழ்நாட்டின் மலை சுற்றிய கிராமம் அரும்புலி. இங்கே ஒரு மனிதர் வாழ்ந்தார். பெயர் சந்திரபுருஷன். ஆனால் எல்லோரும் சிரிப்பு கலந்த அன்புடன் சந்திரன் ஐயா என்று அழைப்பார்கள். அவர் சிறந்த வைத்தியர், தீர்வு கூறுபவர், கவிஞர், விவசாயி, எல்லாவற்றிலும் கொஞ்சம் வித்தியாசம். ஆனால் ஒரே விஷயம் மட்டும், அவர் எந்த உதவிக்கும் பணம் கேட்கார். அன்புக்கு விலை இல்லையடா என்றார். உதவி மனப்பான்மை குழந்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டுமா? சந்திரன் ஐயா ஓலை சுவற்றில் எழுதி கற்றுத்தாரார். யாராவது உடம்பு சரியில்லையா? தன் பசுமை தோட்டத்தில் இருந்து மூலிகையை கொண்டு வைத்தியம் செய்தார். விவசாயிகள் கடன் வாங்கி தவித்தார்களா? தன் நிலத்தை அடகு வைத்து அவர்களுக்கு நிவாரணம் செய்தார். கிராமத்தினர் அவரை கடவுள் போல் பார்த்தனர். ஆனால் மனிதர்களுக்கு ஓர் பழக்கம், பல ஆண்டுகள் நல்லதை பார்த்தால் அதுவே சாதாரணம் என்று எண்ணிவிடுவர். அது மாற்றத்தை தூண்டும் தீ. ஒரு நாள் அதிகாலை கிராமத்தின் நடுவே இருந்த பழைய கோயிலில் தீப்பிடித்து எரிகிறது என்ற செய்தி பரவியது. அதற்குள் சந்திரன் ஐயா முதியவர் ஆனாலும் தண்ணீர் தொட்டியுடன் பாய்ந்தார். அதற்குள் சிலர் நின்று சொன்னார்கள், ஏன் அவர் மட்டும் எதிலும் தலையிடணும், நாம என்ன செய்ய முடியாதவங்க? அவரை தடுத்து ஊரே தவிர்த்து விட்டது. தீ அணைக்கப்படவில்லை. கோயில் எரிந்து போனது. அன்றும் மறுநாளும் சந்திரன் காணவில்லை. மௌனம் கொண்ட கிராமம் இடைவிடாமல் 3 நாட்கள். மழை இல்லை, நிலம் வாடியது, மருத்துவ உதவி இல்லை, பள்ளி மூடப்பட்டது. நான்காம் நாள் ஒரு சிறுவன் ஓடி வந்து கூறுகிறான், ஐயா பாறைக்குன்றில் ஒரு பூகோழியை காப்பாற்ற முயன்று விழுந்து விட்டாராம். அங்கே ஓடிச் சென்ற போது கண்டது, தன் வாழ்நாளில் மற்றவர் கஷ்டப்படக்கூடாது என நினைத்த ஒரு மனிதன் ஒரு உயிர்க்கே ஆழ்ந்த அன்பு கொண்டு உயிரை அர்ப்பணித்திருந்தார். முடிவு. இன்று அந்த கிராமத்தில் சந்திரனின் அருட்செல்வம் எனும் ஒரு அறக்கட்டளை நிறுவப்பட்டுள்ளது. கல்வி, வைத்தியம், விவசாயம் அனைத்திற்கும் இலவச சேவை. அவர் நம்பியதை இன்று கிராமமே நம்புகிறது. இந்த கதை எப்படி இருந்தது? விருப்பப்பட்டால் இதை உங்கள் யூடியூப் சேனலுக்காக வாய்ப்பு மேற்கோள் ஆகவும் மாற்றலாம்.